அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் களத்தில் இறங்கிவிட்டாருங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குருவும் கன்னி ராசியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்கிரனும் விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வக்ரகதி ஆரம்பமாகுதுங்க. இரண்டாம் தேதி மீண்டும் விருச்சிக ராசிக்கு புதன் மாறுகிறாரு. மகர ராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்ம ராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார். அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தை தருகிறார். மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு. புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட புதன் அறிவுச்சுடர் தருவதில் வல்லவராக திகழ்கிறார். படிப்பு ஸ்தானம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது, நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது, ஐந்தாம் பாவம் மேல்கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். ஒருவேளை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கெட்டுவிட்டால் என்ன மாதிரியான பாதிப்புகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும் என்று பார்க்கும்போது, புதன் கெட்டுவிட்டால் மனநல பாதிப்பு, நரம்பு சம்பந்தமான நோய்கள், நரம்பு தளர்ச்சி, வெண்குஷ்டம், உடம்பில் அதிகமான வியர்வை, ஆண் மலட்டுத்தன்மை, அவ்வப்பொழுது தலை சுற்றல், காது கேளாமை, உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும். சுக்கிரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படும். சந்திரனோடு சேர்ந்து கெட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள். தேவையற்ற கவலை அவர்களை வாட்டும். செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும். சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும். சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த புதன் ஒவ்வொரு பாவங்களில் சஞ்சரிக்கும் போதும் என்ன மாதிரியான நன்மைகளையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாரு என்று பார்க்கும்போது, புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க புத்தி சாதுரியம், இலக்கிய ஈடுபாடு, உயர்கல்வியையும் தருவாரு. இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சும், மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை, ஆனால் பெண்களை கவர்ந்திழுக்கும் தன்மையை உண்டாக்குவார். புதன் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி, பூர்வீக சொத்தும், ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும். ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும். ஏழாம் இடம் நல்ல மனைவி, மனைவி மூலம் செல்வம். எட்டில் இருக்க தீர்க்காயுள், நல்ல மக்கட்பேறு உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம், கலைகளில் நாட்டம் உண்டாகும். பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர், நல்ல உத்தியோகம் உண்டாகும். பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும். பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனைகள் இருக்கும். சில ஜாதகங்களில் தாயாருக்கு உடல்நிலையில சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதனுக்கு உரியவையை பொறுத்த வரைக்கும் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர், வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுபகிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணுமற்ற அழித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையை குறிப்பதும் புதன். மொழிகளில் தமிழ், கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. இரத்தினம் பச்சை. புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானம் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு. புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் உவர்ப்பு சுவையும், பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாதநாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் மகாவிஷ்ணு அதிதேவதையாகவும் விளங்கக்கூடியவர். ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பார். உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறார். ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலம் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய பத்திர யோகம் தருவதில் புதன் வல்லவராக திகழ்கிறார். அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள். அதிலே ஒரு யோகம்தான் இந்த பத்திர யோகம். புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும். இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் புதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை பெறுவார்கள். அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும். சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய் மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும். நிறைய சம்பாதிப்பார்கள். பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும். மிகப்பெரிய புகழையும் தரும். பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் நாம் இந்த பத்திர யோகத்தை காணலாம். அது மட்டுமில்லாமல் அப்படிப்பட்ட புதன் புத்திகாரகன், அறிவை தருபவர், வித்தையை தருபவர், சிந்திக்கும் திறனை தரக்கூடியவர், வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்ற செய்பவர். ஆனால் புதன் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை. புதன் கெட்டால் புத்தி கெடும் என்பார்கள். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் எந்த ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜாதகக்காரருக்கு செய்து விடுவதில்லை. ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஏதேனும் மாற்று வழிகள் மறந்து கிடைக்கவே செய்கின்றன. அதனை அகழ்ந்து எடுத்து கைப்பிடித்து கொண்டு நடந்தால் ஏறிவிடலாம் என்பதுதான் ஜாதகம் காட்டும் உண்மையாக அமைகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு இரண்டாம் தேதி வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, தொழில்காரகரான சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பதால பண பிரச்சனை என்பது இந்த இந்த காலகட்டங்களில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப உறவுகளும் மகிழ்ச்சியோடு இருக்குங்க. ஆக்கப்பூர்வமான நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறுங்க. குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால சுப தடைகள் விலக இருக்குது. திருமணம் முதலிய சுப நிகழ்ச்சிகள் உறுதியாக இந்த காலகட்டங்களில் அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றமாக இருக்குங்க. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நான்காம் இடத்தில் புதன் இருப்பதால எப்பொழுதும் துரு துரு என்று செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டுங்க. பங்குச்சந்தை முதலீடுகள் எதிர்பார்த்த லாபத்தை தருங்க. பாக்கியாதிபதியான செவ்வாயோடு சூரியன் இணைந்திருப்பதால நீங்கள் நினைத்த காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நிறைவேறுங்க. அதனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள்ல நல்ல தகவல்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, அஷ்டமத்தில் ராகு சஞ்சரிக்கிறார், இரண்டாம் இடத்தில் கேது இருக்கிறாருங்க. தேவையற்ற வாக்குறுதிகளை யாருக்கும் வழங்க வேண்டாங்க. பிறர் விஷயங்கள்ல தலையிட வேண்டாங்க. உடல் நலத்தில் அக்கறை கொள்ளுங்க. வெளிநாட்டு நபர்கள் அல்லது முகம் தெரியாத நபர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் மூக்கை நுழைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை வரனை நிச்சயிப்பதற்கு முன்னர் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. ஏன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் கோவில் செல்லுங்க. தினம் கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்க. ஆதித்ய ஹிருதயம், சூரிய வழிபாடு, சிவாலய வழிபாடு அற்புதமான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.